நண்பர்களே, ஒரு மாதுளம்பழம் நல்லா பழுத்து விட்டதென்றால் அதோட இந்த மூல் நல்லா இதை மாதிரி விரிஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்க போனால் இப்போ இந்த பழங்கள் எல்லாம் விரியவில்லை. இங்கே மூளை பார்த்தீங்கன்னா விரியவில்லை. இதுக்கு இதோட மூளை பார்த்தீங்கன்னா விரியவில்லை. அப்போ அதன்படி பார்க்க போனால் இந்த பழம் விரிந்து கொண்டு வருது. அப்போ இது கொஞ்சம் பழம் என்று சொல்லலாம். அப்போ அதன்படி பார்த்தால் இது விரியவில்லை. இப்படி பார்த்தா இது சரியா என்று நாங்கள் பார்ப்போம். ஏனென்றால் இன்னொரு பழத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விரிஞ்சிருக்கு. ஆனால் இதெல்லாம் காய், இது பழமே கிடையாது. நாங்கள் இன்னும் கொஞ்சம் அதை பார்ப்போம். இங்கே பாருங்க நண்பர்களே, இதெல்லாம் பச்சை காய். இப்போ இந்த மாதுளை பிஞ்சை எடுத்து கொண்டோம்னா இந்த மாதுளை பிஞ்சோட இந்த பூ விரிஞ்சிருக்கு. ஆகவே பூ விரிந்தாலும் பழமா இல்லையான்றதை கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்னென்னு கண்டுபிடிக்கின்றால் பழத்தை சரியான ஒரு பழத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்ப்போம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது சரியான உண்மையான பழம் இது. ஆனால் இதுவும் பூ விரிஞ்சு தான் இருக்குது. ஆனால் பூ விரிஞ்சதை வச்சு எப்படி கண்டுபிடிக்கணும்னா இது பூவில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் போய் விரிய வேண்டும். அது மட்டும் இல்லை, அது பழமாக இருக்கணும்னா பழம் முழுவதும் மஞ்சளாக இருக்க வேண்டும். அதாவது நாட்டு இனத்துக்கு மஞ்சளாக இருக்கணும், மற்றதுக்கு மஞ்சள் சிவப்புமாக இருக்கணும். இதை வச்சு தான் கண்டுபிடிக்கலாம் நண்பர்களே.
நண்பர்களே, இனி மாதுளம்பழத்தை எப்படி வெட்டுறேன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தான் மாதுளம்பழத்தோட மூளை வெட்டணும். அது பிறகு இப்படி நெடுக்க வெட்டணும், பிறகு குறுக்க வெட்டணும். இந்த மாதிரி குறுக்கு நெடுக்க வெட்டி தான் மாதுளம்பழத்தை வெட்ட வேணும். அப்போ தான் மணிகள் சிந்தாமல் வரும். பார்த்தீங்களா எப்படி வெட்டி காட்டுறத பார்த்தீங்களா இது நண்பர்? பார்த்தீங்களா நண்பர்களே, இதுதான் சரியான பழம். பழமாக இருக்கும். இதுதான் நல்ல பழம். மஞ்சள் நிறமாக இருக்கும், அதுவும் விரிந்திருக்கும், பூவும் நல்லா விரிந்திருக்கும். பார்த்தீங்களா எப்படி பூ விரிந்திருக்குன்னு பார்த்தீங்களா?